J K T YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் கார்குழலி. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடைய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு வந்து இதுவரையும் நம்ம வந்து குழந்தைங்களை பற்றி, அடல்ட்டை பற்றி எல்லாம் பேசணும். வயோதிக, அதாவது சீனியர் சிட்டிசன் பற்றி பேச போகிறேன். அதாவது வயோதிக காலத்தில் வந்து ஸ்கின் பராமரிப்பு ஆஸ் வெல் அஸ் அவங்களோட ஹெல்த்தை வந்து எப்படி பராமரிக்கிறது, அவங்க என்னென்ன ப்ரிகாஷன் எடுத்து தங்களை தானே காத்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன இது ஹைலைட் பண்ணி தரேன். அதாவது வயசான பிறகு வந்து எப்பவுமே ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரை ஆகுங்க. அடிக்கடி வந்து ஹைட்ரேஷன் இருக்கணும். ஸோ தோல் வந்து வறண்ட சருமம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கிளாண்ட் எல்லாம் வந்து கொஞ்சம் வேலை செய்யறது, நிறைய நாள் வேலை செஞ்சு வேலை செஞ்சு டிஸ்ட்ரோபிக் ஸ்டேஜ்ல வந்து போயிடும். ஸோ அதோடைய வேலை செய்யற திறன் வந்து கொஞ்சம் குறைஞ்சிட்டே வர்றதுனால ஸ்கின் எல்லாம் வந்து ரொம்ப உலர்ந்த சருமம்னு சொல்லுவோம். ஸோ இதனால இவங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியா வந்து ஊறல் வரும். ஊறல் வந்து சொரிஞ்சு சொரிஞ்சு செகண்டரி பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வரதுனால eczema with secondary bacterial infection ஸ்கின்ல வர்றது ரொம்ப காமனா இருக்கும். அடுத்து வந்து சின்ன சின்ன காயங்கள், அவங்களுடைய வந்து நடை வந்து கொஞ்சம் தடுமாறும். அப்படி தடுமாறதுனால எதுலனாலும் அடிக்கடி இடிச்சுக்கிற மாதிரி அப்படியே நடந்துட்டே போகும்போது எதுல இடிச்சுக்கிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அவங்கள வந்து எப்பவுமே வந்து கவனமா நடங்கன்னு சொல்லி பழகணும். காயம் பட்டா காயம் பட்டதை உடனடியா வந்து கிளீன் பண்ணி இது பண்ணுங்க. இதுல டயபெட்டிஸ் வந்ததுன்னா அது இன்னுமே ரொம்ப வந்து எக்ஸ்ட்ரா கேர் கொடுக்கணும். டயபெட்டிஸ் இல்லாதவங்களை பத்தி நம்ம முதல்ல பேசுவோம். ஏன்னா டயபெட்டிஸ் வந்து ஒரு பெரிய மாசு சப்ஜெக்ட்டுங்க. ஸோ டயபெட்டிஸ் இல்லாதவங்களுக்கு வந்து சின்ன சின்ன காயம் ஏற்பட்டாலும் அதை உடனடியாக நம்ம கிளீன் பண்ணி மருந்து போட்டு அந்த புண்ணை வந்து ஆத்துறதுக்கானதை பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து உணவு முறையில வந்து அவங்க வந்து எப்பவுமே லெஸ் ஃபேட்டுங்க, கொழுப்பு சத்து குறையா, புரோட்டீன் வந்து மீடியமா, கார்போஹைட்ரேட் ஹையா, ஃபைபர் ரிச்சுங்க. இவங்க வந்து மெயினா சாப்பிட வேண்டியது நார்ச்சத்து மிகுந்த. ஏன்னா டைஜஸ்டிவ் இது வந்து நிறைய வேலை செஞ்சு வேலை செஞ்சு அதோட அதுவுமே கொஞ்சம் செயல்திறனை இழந்திருக்கும். ஸோ அந்த நேரத்தில் வந்து நல்ல ஒரு ஃபைபர் ரிச் டயட் போட்டாதான் வந்து ஈஸியா அவங்களுக்கு வந்து மோஷன் வந்து வெளியில வர்றதுக்கு வந்து ஈஸியா இருக்கும், கான்ஸ்டிபேஷன் வராம. ஸோ அவங்க எல்லாம் வந்து fibre rich diet, adequate hydration, நல்ல தினசரி வந்து நாலு லிட்டர், மூன்றுல இருந்து நாலு லிட்டர் தண்ணி கண்டிப்பா குடிக்கணும். இதுல வந்து ஜூஸ் என்ன குடிச்சாலும் அதெல்லாம் சேர்த்துக்கிடலாம். டெய்ரி ப்ராடக்ட்ஸ் வந்து கொஞ்சம் குறையா எடுத்துக்கணும். பால், பால் சம்பந்தப்பட்ட பொருள் வந்து கொஞ்சம் குறைவா எடுத்துக்கிடணும். நார்ச்சத்து இந்த கீரை, வெஜிடபிள்ஸ், பழங்கள்ல வந்து பப்பாயா அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா சாப்பிடலாம். கொய்யாப்பழம் நல்லா கனிஞ்ச கொய்யாப்பழம் சாப்பிடுங்க. இவங்க காய் சாப்பிடாம கனிஞ்ச கொய்யாப்பழம் நல்லா சாப்பிடலாம். அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. ஸோ பழங்கள், கீரை வகைகள் இந்த மாதிரி கண்டிப்பா வந்து தினமும் இது பண்ணணும். உணவு வந்து அந்த பொரிச்சு எடுக்கிறோம் பாத்தீங்களா, எண்ணெயில போட்டு பொரிக்கிறத வந்து ரொம்ப குறைச்சிக்கிட்டு ஆவியில வேக வச்ச மாதிரி இட்லி, இடியாப்பம், கொழுக்கட்டை இந்த மாதிரி இது வந்து புட்டு அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நல்லா சாப்பிடலாம். அடுத்தபடியா சொல்லியிருக்கேன் இல்லையா ஏற்கனவே, இந்த பாசிப்பருப்பு அந்த மாதிரி பொட்டுக்கடலை இதெல்லாம் போட்டு உருண்டை மாதிரி செஞ்சு கருப்பட்டி மெயினா இது பண்ணி அந்த மாதிரி உருண்டை செஞ்சு வச்சு அது ஸ்நாக்ஸ்க்கு வந்து யூஸ் பண்ற மாதிரி வச்சுக்கலாம். வேக வச்ச கடலை, வேக வச்ச பயறு, முளை கட்டின பயறு, இது எல்லாமே வந்து அவங்க உணவுல இருந்து தினசரி கொஞ்சம் கொஞ்சம் இருக்கணும். கிண்ணத்துக்கு வந்து பாதி கிண்ணம் வந்து பயிர் எடுத்தா போதுங்க. அது முளை கட்டின பயிர் பாதி எடுத்துட்டு நல்லா ஒரு பெரிய வெங்காயம், அந்த பல்லாரி வெங்காயத்தை நல்லா ஒரு சின்ன சின்னதா இது பண்ணி அந்த சிராய்ச்சாலும் சரி, சின்ன சின்னதாக நரிஞ்சாலும் சரி, நரிஞ்சு அதை போட்டு தூவிட்டு கொத்தமல்லி தழை, அப்புறம் வந்து புதினா இலை, இதெல்லாம் ஒரு ரெண்டு மூணு, அதெல்லாம் ஃபைபருக்கு ரொம்ப நல்லதுங்க. கொத்தமல்லி தழை, புதினா ரெண்டு இலை, இது எல்லாம் போட்டு ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் நல்லா பிழிஞ்சு விட்டு நல்லா கொஞ்சம் நேரம் மட்டும் ஊற வச்சுட்டு அதை வந்து நல்லா சாப்பிட கொடுத்தா ரொம்ப highly nutritious and highly fibre rich டயட்டுங்க. இது வந்து தினசரி அவங்க சாப்பிட்டாலே ரொம்ப நல்லா இதாகும். அடுத்து வந்து அவங்க வந்து கொஞ்சம் உணவு வந்து குறைச்சிக்கிடணும், அளவை வந்து குறைக்கணுங்க. கொஞ்சம் இன்பிட்வீன் ஏதாவது ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டுக்கிடலாம். ஆனால் அளவு உணவோட அளவை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிடணும். அதுக்கப்புறம் வந்து உணவு அது மாதிரி தூக்கம் வந்து கொஞ்சம் நிச்சயம் குறைஞ்சிருங்க. வயது ஆக ஆக வந்து அவங்களுக்கு வந்து தூக்கம் வந்து குறைய ஆரம்பிக்கும். அஞ்சு மணி நேரம் தூங்கினாலே பெருசு, அஞ்சு மணி நேரம் தூங்கினாலே ஓகேங்கிற மாதிரி வச்சுக்கிடணும். அதுக்கப்புறம் வந்து காலையில் எழுந்த உடனே கண்டிப்பாக வாக்கிங் போக வேண்டும். இரண்டு தடவையும் வாக்கிங் இருபது நிமிஷம் காலையில். அவங்களுக்கு வந்து வெளியே போய் தான் இது பண்ணணும் இல்லைங்க, வீட்டுக்குள்ளேயே சின்ன காரிடார் இருந்ததுன்னா அதுலேயே திரும்ப திரும்ப போய் நடக்கிற மாதிரி வச்சுக்கலாம். நிமிஷம்தான், உட்காராம இருபது நிமிஷம் நடக்கணும், அது மட்டும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை சிலருக்கு வந்து நடக்கிறதுக்கு வந்து சிரமமா இருக்கு, முட்டியில தான் வலி இருக்குது, அந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணாங்கன்னா உட்காந்துக்கிட்டே வந்து சேர்லேயே சில எக்ஸசைஸ் பண்ணலாம். இப்படி கையை இது பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரி இது பண்றது, கால் அது மாதிரி காலுக்கு பயிற்சிகள், இந்த மாதிரி கை தூக்கி தூக்கி இது பண்றது, அந்த மாதிரிலாம் சில பயிற்சிகள் வந்து எளிய பயிற்சிகள் வந்து சேர்ல உட்கார்ந்த மாதிரியே பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வந்து அவங்க பண்ணலாம். உணவுல வந்து கண்டிப்பா வந்து பாதாம், ஊற வச்ச பாதாமா இருக்கலாம், இல்லை அப்படியே பாதாம் இது பண்ணலாம், இல்லை பாதாம் ஊற வச்சு ஒரு பத்து எம்எல் இல்லை இருபது எம்எல் பால்ல நல்லா அடிச்சு இது பண்ணலாம். வால்நட்டு அதுவும் வந்து நல்லா சாப்பிடலாம். இந்த ரெண்டுமே வந்து வயசானா நல்லாவே சேர்த்துக்கலாம். பழங்கள்ல பப்பாளிங்க, பப்பாளி மாதுளை ரொம்ப நல்லா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கீரை வகைகள், அப்புறம் வந்து கோதுமை தோசை மாதிரி, சப்பாத்தி வந்து அவங்களால மெல்ல முடியும்னா சப்பாத்தி, இல்லைன்னா சப்பாத்தி வந்து மில்க் அந்த மாதிரி வேக வச்சு இது பண்ணலாம். கோதுமை கொஞ்சம் நல்லா சேர்த்துக்கலாம், கோதுமை ராகி அந்த மாதிரி இதெல்லாம். சத்து மாவு இது பண்ணி மாவுல வந்து கஞ்சியில கூழுங்க, பெஸ்ட் ஆப்ஷன் கூழு தாங்க. இல்லைன்னா களி மாதிரி கிண்டி கொடுக்கலாம். ஸோ அந்த இது இது பண்ணலாம். கீ வந்து ரொம்ப லெஸ் அமௌண்ட், நெய் சேர்க்கலாம், கொஞ்சம் லெஸ் அமௌண்ட் சேர்த்துக்கோங்க, நிறைய சேர்க்காதீங்க. சிறு குழந்தைங்க மாதிரி நிறைய சேர்க்காதீங்க. முட்டையை வந்து அக்கேஷன்ல ஒரு வாரத்துக்கு அஞ்சு இல்லைன்னா வாரத்துக்கு மூணு அவ்வளோ மட்டும் போதும் முட்டையும் சேர்த்தாலுமே. நான்வெஜ் எல்லாம் வந்து நல்லாவே குறைச்சிக்கலாங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க, இல்லைன்னா ஒரு நாளைக்கு இப்போ ஒரு வாரத்துக்கு ஒருக்க அந்த மாதிரி மட்டும் வச்சுக்கலாம். மீட்லாம் அளவெல்லாம் குறைச்சிக்கிடலாம். அதுக்கப்புறம் வந்து ஒன்று நடந்துகிட்டே இது பண்ணலாம், இல்லைன்னா உட்காந்துட்டே எக்ஸசைஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து அவங்க பண்றதை விட இதுல இன்னொரு முக்கியமானது என்னன்னா, அவங்கள வந்து தனிமைப்படுத்தாம அவங்க வந்து தன் வயசு ஒத்தவங்களோட சேர்ந்து ஒரு குரூப் மாதிரி ஃபார்ம் பண்ணிட்டு ஒன்றும் குரூப் டிஸ்கஷன், இல்லைன்னா குரூப்பா வந்து ஒரு கேம் பிளான் பண்றது, இல்லை சின்னதா ஒரு பிக்னிக் மாதிரி, இல்லை அப்படி கொஞ்சம் தூரம் ஒரு லைப்ரரியில போகிறது, வாசிக்கிறது, நியர்பை லைப்ரரியில தினமும் போய் புக் வாசிக்கிறது, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பண்ணலாம். இல்ல தனக்கு தெரிந்த வேலைகளை வந்து சிலருக்கு வந்து சொல்லித் தரலாம். இப்போ வந்து பத்திர ஆஃபீஸ்ல எல்லாம் இருந்தாங்கன்னா என்ன மாதிரி அப்ளை பண்ணணும், எங்க இது பண்ணணும், யாரை அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஃப்ரீயா வந்து அட்வைஸ் பண்ணலாம். வாத்தியார்கள்லாம் வந்து ஃப்ரீ டியூஷனு சில பிள்ளைங்களுக்கு வந்து இது பண்ணி சொல்லி தரலாம். அப்புறம் வந்து போய் வந்து புக்ல வந்து வாஸ்து காமிக்கலாம். அதே மாதிரி அவங்களே வந்து புக் வந்து வாசிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து தனிமையில இருக்கும்போது அவங்களோட மென்டல் வந்து கொஞ்சம் பாதிக்கப்படுங்க, மென்டலி டிப்ரெஷனுக்கு வந்து போவாங்க. அதனால என்ன பண்ணணும்னா கூட இருக்கிற நபர் வந்து அவங்களுக்கு ஏத்த மாதிரி அவங்க பேசுறத வந்து யாருனாலும் காது கொடுத்து கேட்கணும். முதல்ல அவங்கள நல்லா பேச விட்டுருணுங்க. என்னென்ன தெரியுதோ, என்னென்ன பேசணும்னு நினைக்கிறாங்களோ, ஒரு பத்து நிமிஷம் இல்லை பதினஞ்சு நிமிஷம் அவங்கள பேச என்னென்ன இதாகுதோ பேசட்டும்னு விட்டுறணும். பேச சொல்லி விட்டு அவங்க பேசுறதை கேட்கணும். அவங்களுக்கு வந்து எப்பவுமே ஒரு ஆதங்கம் இருக்கணும், நம்ம சொல்றது யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் இருக்கும். ஸோ அதனால வந்து அவங்கள நல்லா பேச விட்டுறணும். பேச விட்டு பேசின பிறகு வந்து அவங்களுடைய சரி தப்பை நாமளே வந்து கரெக்ட் பண்ணலாம். இல்லை அவங்களுக்கு ஒரு ஏதோ விருப்பமானது இருந்ததுன்னா நம்மளால செய்ய முடிஞ்சதுன்னா அதை செஞ்சு கொடுக்கணும். மியூசிக் வந்து கண்டிப்பா வந்து இது பண்ணி கொடுங்க. நல்ல ஒரு பழங்காலத்து மியூசிக் கேட்குற மாதிரி ஒரு சிஸ்டம் வந்து அவங்களுக்கு செட் பண்ணி கொடுங்க. மியூசிக் இல்லை டிராயிங் இது பண்ண தெரிஞ்ச டேலண்ட் இருந்தவங்களா இருந்தால் டிராயிங் பண்றதுக்கு ஒரு ப்ரொவிஷன் ஏதாவது பண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுனா அவங்க அந்த டைம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இது பண்ணுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியாக, ஹேல் அண்ட் ஹெல்த்தியாக, மென்டலி இவங்களுக்கு வந்து mental as well as physical health வந்து ரொம்ப இதாக இருக்கும். அவங்களோட இது வந்து கண்டிப்பாக வந்து எலும்புகள்லாம் கொஞ்சம் தேய்மானத்தோடு இருக்கனால அவங்க வந்து கீழே விழுந்தாலே கொஞ்சம் காயம் போட எலும்புல தான் சேதம் வரும். ஸோ கீழே விழாத மாதிரி பார்த்துக்கிடணும், ஆக்சிடென்ட் நடக்காம பார்த்துக்கணும். இந்த ரெண்டையும் வந்து கொஞ்சம் கேர் எடுத்து அவங்க இது பண்ணாலே தன்னுடைய வாழ்க்கையை தன்னோட ரொட்டீனை அவங்களே பார்த்துக்கிடுவாங்க. கூட இருக்கிறவங்களும் கொஞ்சம் உதவியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மெயினாக வந்து அவங்களுக்கு ஒரு தனிமையை வந்து ஃபீல் பண்ண விடக்கூடாதுங்க. அவங்களுடைய டைமை வந்து அவங்க வந்து யூஸ்ஃபுல்லாக மற்றவங்களோட ஒரு குரூப்பாக சேர்ந்து இது பண்ணலாம். அவங்க இப்போ வந்து சிட்டிஸ்லலாம் போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கார்பரேஷன் இதுலலாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அந்த ஒரு குரூப் மாதிரி கீழேயே வந்து அவங்களோட ஓப்பன் ஸ்பேஸில் உட்காந்து ஒரு நாலு டு அஞ்சு ஒரு மாதிரி மீட்டிங் மாதிரி பேசுகிற மாதிரி, இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச டாபிக் நீங்கள் சொல்லுங்க, ஒரு டிஸ்கஷன் மாதிரி, அந்த மாதிரிலாம் பண்ணாலே ஒரு ஒரு ஓரளவு அந்த மனசுல இருக்கிறத வந்து சொல்லும் பொழுதே அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரிக்கு வந்து ஒரு ஏற்பாடு செஞ்சு கொடுக்கணும். இதெல்லாம் பண்ணினாலே வந்து அவங்க ஹேல் அண்ட் ஹெல்த்தியாக உங்களுக்கு ஒரு பாரமாக இல்லாமல் உங்களை வந்து இந்த உலகத்துக்கு வர வச்சு உங்களுக்காக தன்னுடைய லைஃபே வந்து உழைத்து உழைத்து ஓடாய் போனவர்கள். அவர்களுக்கு சிறிது நேரம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒதுக்கினால் அது அவர்களுக்கு உண்மையான மன மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். அதனால கொஞ்சம் அவங்களுக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களையும் ஒரு நல்ல மனிதர்களாக, நமக்குன்னு விதிக்கப்பட்ட விதி வாழ்க்கை இருக்க தான் செய்யும். அது வரையும் அவங்க வாழ்றதுக்கு நம்மளால முடிஞ்ச உதவி செய்யணும். அவங்களையும் ஒரு நபராக மதிச்சு நல்லது பண்ணணும். அவங்களுடைய அவங்களுக்கு ஒரு மனசு இருக்குங்கிறத புரிஞ்சு கேர் எடுத்து பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.